Vichitra அவங்கள நம்ம எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரியும். அதுவும் பிக் பாஸ்க்கு அப்புறமா இன்னுமே அவங்கள ரொம்ப நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லலாம். பிக் பாஸ் நிகழ்ச்சி மூலமா மறுபடியும் மக்கள் மத்தியில பிரபலமானாங்க. சமீபத்துல அவங்களுக்கு மருத்துவமனையில உடல்நிலை சரியில்லாம அனுமதிக்கப்பட்டிருக்க மாதிரி ஒரு புகைப்படம் வெளியாச்சு. அதாவது அறுவை சிகிச்சை செய்து கொண்டிருக்க Vichitra அவங்க அவங்களோட சமூக வலைதள பக்கத்துல இந்த பதிவை பதிவிச்சிருக்காங்க. Vichitra அவங்களுடைய இந்த இன்ஸ்டா பதிவு ரசிகர்களுக்கு கொஞ்சம் அதிர்ச்சியை கொடுத்தாலும் அவங்க குணமாக வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. தொண்ணூறுகள்ல தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னட படங்கள்ல முன்னணி நடிகர்களோட நடித்த Vichitra அவங்க திருமணத்துக்கு அப்புறம் திரையுலகத்தை விட்டு விலகுனாங்க. குடும்ப வாழ்க்கையில மூழ்கின அவங்க இருபது வருஷத்துக்கு அப்புறமா Cooku with Comali, Bigg Boss season seven Maria entry கொடுத்தாங்க. முன்னாடி பிக் பாஸ் வீட்டுல சினிமா ஹால கசப்புகளை பகிர்ந்தது சமூக வலைதளங்கள்ல விவாதத்தை ஏற்படுத்தி இருந்துச்சு. அந்த வகையில சமூக வலைதளங்கள்ல எப்பவும் சுறுசுறுப்பா இருக்க நடிகை Vichitra அவங்க திடீர்னு Instagram பக்கத்துல மருத்துவமனையில அவங்க அனுமதியானது குறித்தும் அங்க தான் செய்து கொண்ட அறுவை சிகிச்சை குறித்தும் பகிர்ந்திருக்காங்க. அதுல அவங்க வலி நம்ம வாழ்க்கைய கொஞ்சம் நிறுத்தலாம், ஆனா மனிதனோட மனதோட வலிமையை அது நமக்கு காட்டுது. ஒவ்வொரு தளமும் போராட்ட வெற்றி கதையை சொல்லும் என அறுவை சிகிச்சைக்கு பின் உணர்வுகளை ரொம்ப நெகிழ்ச்சியா ஷேர் பண்ணியிருக்காங்க. சென்னையில எம்ஜிஎம் ஹெல்த் கேர் மருத்துவமனையில டாக்டர் மோகினி மற்றும் அவங்களோட குழுவோட சிறந்த வழிகாட்டுதலால் அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக முடிஞ்சிருச்சு அப்படின்னும் இந்த கடின காலத்துல ரொம்ப வலிமையா கூட இருந்த கணவர், குடும்பத்தினர், நண்பர்களுக்கு மனதார நன்றினும் சொல்லியிருக்காங்க. மேலும் அவங்க அன்பும் ஆதரவும் சொல்லும் போது வலியிலிருந்து குணமடைவது எளிதாயிருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பதிவோட மருத்துவமனையில எடுத்த சில புகைப்படங்களை அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. இதை பார்த்த ரசிகர்கள் எதுக்கு அறுவை சிகிச்சை பண்ணீங்க, என்னாச்சு மேடம், உடல்நிலை சரியில்லையா, வேறு ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு எல்லாம் கூட கேட்டுட்டு நீங்க சீக்கிரமா குணமாகி வாங்க அப்படிங்கிற கருத்துக்களையும் பதிவிட்டு இருக்காங்க. Vichitra அவங்களுக்கு மறுபடியும் கம்பேக் கொடுத்ததே பிக் பாஸ் அப்படின்னு சொல்லலாம். பிக் பாஸ்ல ரொம்பவே நல்லா வந்து அவங்களுடைய விளையாட்டு இருந்துச்சு. நீங்க உடல் நலம் பெறணும் அப்படின்னு நிறைய பேர் கருத்துக்களை பதிவிட்டு இருக்காங்க. ப்ளீஸ் டேக் கேர், சீக்கிரமா குணமாகி வாங்க, உங்கள் உடல் நலம் பெற ஆண்டவனை வேண்டிக்கிறோம், ஆனா என்ன பிரச்சனைன்னு தெரியல, எதுக்காக அறுவை சிகிச்சை பண்ணீங்க, இந்த மாதிரி கேள்விகளை எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. உங்க நல்ல உள்ளத்துக்கு சீக்கிரமா குணமாகி வாங்க அப்படின்னு ரசிகர்களுடைய எந்த நல்ல கருத்துக்களும் அவங்கள சீக்கிரமா குணமடைய வச்சிரும். நேத்தா பிரதீப் அவரு திடீர்னு வந்து வைரல் ஆனாரு. அவரோட குழந்தைய பத்தி அவரு திடீர்னு பதிவிட்டதால. அதே போல இப்ப Vichitra அவங்களுக்கு இப்படி நடந்த விஷயமும் சமூக வலைதளங்கள்ல பேசுறாங்க. மறுபடியும் பிக் பாஸ் சீசன் செவன் பிரபலங்கள் பத்தி ஒவ்வொரு செய்திகளா வெளிவந்துட்டு இருக்கு. இது பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இது போல இன்னும் சினிமா பிரபலங்கள் பத்தி நிறைய தகவல் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.